வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து டயபெட்டிக்ஸ்லயே type one diabetes. Type one diabetes அதிகபட்சம் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, கை குழந்தையில இருந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசுக்குள்ள வர்றவங்க எல்லாருக்குமே மோஸ்ட்லி டைப் ஒன் டயபெட்டிஸா தான் இருக்கும். அதுவே முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல டைப் ஒன் டயபெட்டிஸ் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து லடா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. லடா அப்படின்றது latent auto immune diabetes in adult. அது என்னங்க டைப் ஒன் டைப் டூ அப்படின்னா, டைப் ஒன் டயபெட்டிஸ்க்குலாம் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இன்சுலினே சுரக்கல, அவங்களுக்கு தான் டைப் ஒன் டயபெட்டிஸ். அவங்களுக்குலாம் கம்பல்சரி லைஃப் லாங் இன்சுலின் போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே டைப் டூ டயபெட்டிஸ்னா இன்சுலின் சுரக்குது, லைட்டா இருக்கு, இல்லைன்னா அளவுக்கு அதிகமா இன்சுலின் சுரந்துகிட்டே இருக்கு, அதுதான் டைப் டூ டயபெட்டிஸ். இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து டைப் ஒன் டயபெட்டிஸ். இது ஏன் வருது அப்படின்னு காரணத்துக்கு போறதுக்கு முன்னாடி டைப் ஒன் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க என்ன மாதிரியான உடல் மாற்றங்கள் வரும் அப்படின்னா, திடீர்னு பார்த்தா அவங்க உடல் வந்து இப்படி மெலிஞ்சுக்கிட்டே வரும், வெயிட் லாஸ் ஆயிட்டே இருக்கும், நல்ல பசி அப்பப்ப பசி எடுத்துக்கிட்டே இருக்கும், தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும், கண்ணு பிளர் ஆயிடும், கண்ணு சரியா தெரியாது, அப்படியே திடீர்னு பார்த்தா அலலையா தெரியுது, கண்ணு மறைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப டைப் ஒன் டயபெட்டிஸ் இந்த மாதிரி தொந்தரவுலாம் இருக்கிறவங்க அப்படின்னாவே நம்ம நார்மலாவே உடம்பு இழைச்சிட்டு இருந்தாவே முத போய் சுகர் டெஸ்ட் எடு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இந்த தொந்தரவு எல்லாமே இருக்கு அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. சரி, டைப் ஒன் டயபெட்டிஸ் தான் எனக்கு வந்து இன்சுலினே சுரக்க மாட்டேங்குது அப்படின்னா ஏன் சுரக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அப்ப கண்டிப்பா என் உடம்புல வந்து இப்ப எனக்கு டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்படின்னா எனக்கு வந்து இன்சுலின் சுரக்காதான் அப்படின்னா எல்லாருக்குமே எல்லா ஊருக்கும் நல்லா தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வயசுல எனக்கு வந்து டயபெட்டிஸ் டைப் ஒன் டயபெட்டிஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப எனக்கு இத்தனை வருஷமா எனக்கு இன்சுலின் சுரந்துட்டு இருந்தது, திடீர்னு அந்த கணையம் எப்படி இன்சுலின் சுரக்காம இருக்கும்? அப்ப உள்ளுறுப்பு பலவீனம் தான் அங்க டைப் ஒன் டயபெட்டிக்ஸ்னு பேர் வச்சிருக்காங்க. அப்ப நம்ம பொதுவாகவே சொல்றோம் டயபெட்டிக்ஸ் அப்படின்னாவே வயிறு தொந்தரவு தான் அப்படின்னு நம்ம போன வெளியே சொல்லியிருப்பேன். அப்ப டைப் ஒன் டயபெட்டிக்ஸ் நம்ம உடம்பு என்ன தொந்தரவு பேசுது அப்படின்னா, உள்ளுறுப்புகள் அனைத்துமே வெப்பமாயிருக்குன்னு பேசுற மொழி தான் அவங்க வச்சிருக்க பேர் டைப் ஒன் டயபெட்டிக்ஸ். இன்னும் புரியுற மாதிரி சொல்லலாம். இப்ப டைப் ஒன் டயபெட்டிக்ஸ் அப்படின்னாவே இன்சுலின் சரியா செக்ரேட் ஆகல, இன்சுலினை சுத்தமா செக்ரேட் ஆகல அப்படின்னு சொல்லுவாங்க. டைப் ஒன் டயபெட்டிக்ஸ்க்கு ஆங்கில மருத்துவர் என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு வந்து கணையம் அப்படின்ற ஒரு சுரப்பி இருக்கு. அந்த கணையம் சுரப்பில ரெண்டு விதமான சுரப்பிகள் சுரந்துட்டே இருக்கும். அதான் எண்டோகிரைன் கிளான்ஸ், எக்ஸோகிரைன் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கணையம் தான் இன்சுலின் அப்படின்ற ஹார்மோன்ஸை சுரந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த கணையம் இன்சுலின் சுரக்கல, அதற்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கணையத்துல ஒரு பீட்டா செல் இருக்கு. நம்ம சாப்பிட்ட உணவு ஜீர்ணிச்சு, அதாவது மெட்டபாலிசம் ஆகி, அதாவது அடுத்த தன்மைக்கு ஆகி அந்த பீட்டா செல்ஸுக்குள்ள என்ட்ரி ஆன உடனே அங்க பொட்டாசியம் சேனலை பிளாக் பண்ணும். பொட்டாசியம் சேனலை பிளாக் பண்ண உடனே பொட்டாசியம் சேனல் ஃபுல்லா பொட்டாசியம் ஃபுல்லாவே அந்த பீட்டா செல்ஸ் எல்லாம் நிறைஞ்சிரும். ஸோ நிறைய பொட்டாசியம் இருக்கிறதுனால அது போய் கால்சியம் சேனலை தூண்டி விடவும், கால்சியம் சேனல் என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய பீட்டா செல்லு இருக்குல்ல இன்சுலினை ஆக்டிவேட் பண்ணும். ஸோ இன்சுலின் வந்து வெளியே செக்ரேட் ஆகும்பொழுது நம்ம சாப்பிட்ட உணவோட இன்சுலின் ஜாயின் ஆனோடனே நம்ம செல்ஸுகள் எல்லாமே எடுத்து நம்ம செல்ஸ் எல்லாமே உத்வேகமா ஆக்டிவா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த டைப் ஒன் டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் சுரக்கல, அதனால நாங்க செயற்கையா இன்சுலின் போடுறோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்சுலினை பிரிஸ்கிரைப் பண்றாங்க. ஆனா நம்ம உடம்பு என்ன பேசுது அப்படின்ற மொழியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த இன்சுலினே இல்லாமல், அதாவது இன்சுலின் போடாமல் நம்ம உள்ளுறுப்பை தன்னைத்தானே நம்ம புதுப்பிச்சுக்கலாம்.
பல வருஷமா நான் இன்சுலின் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் கம்பல்சரி நான் சொல்ற டெக்னிக்கை நீங்க ஃபாலோ பண்ணும்போது படிப்படியா இயற்கையோட நம்ம உடம்பு இணையும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்சுலினை தூக்கி போட்டுடலாம். ஆனா ஆரம்ப கட்டத்துல இருக்கீங்கன்னா இன்சுலின் போட வேணாம். பல வருஷமா போட்டுட்டு இருக்கீங்கன்னா கம்பல்சரி இன்சுலின் போட்டுக்கிட்டு தான் நான் சொல்ற டெக்னிக்லாம் ஃபாலோ பண்ணணும். இப்ப நம்ம டெக்னிக்லாம் போறதுக்கு முன்னாடி சுகர், அதாவது டைப் ஒன் டயபெட்டிக்ஸ் வரதுக்கு முதல் காரணம் என்னன்னா வயிறு தொந்தரவு. நம்ம ஆல்ரெடி எல்லா வீடியோலும் இந்த ஒண்ணுதான் சொல்லியிருப்போம், வயிறு தொந்தரவு தான் சுகர் அப்படின்னு. நம்ம சாப்பிட்ட உணவு நல்லா ஜீர்ணிச்சா மட்டும்தான் கணையம் அப்படின்ற சுரப்பி என்ன பண்ணுதுன்னா இன்சுலினே செக்ரீட் பண்ணுது. நீங்க சாப்பிட்ட உணவு சரியா ஜீர்ணிக்காத பட்சத்துல கணையம் இன்சுலினை செக்ரீட் பண்ணாது. நான் நல்லா தானங்க சாப்பிடுறேன், நல்லா மென்னு சாப்பிடுறேன், எல்லாமே தான் அங்க பண்றேன், அப்புறம் ஏன் எனக்கு செக்ரீட் ஆகல அப்படின்னு கேள்வி கேட்கலாம். பசி இல்லாம சாப்பிட்டீங்கன்னா அது சரியா ஜீர்ணிக்காது. பசிச்சு சாப்பிட்டாலும் சாப்பிடும் போது ஒரு ஒரு வாய்க்கும் தண்ணியை ஊத்தி ஊத்தி குடிச்சிட்டுலாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டாலும் நம்மளுடைய கணையம் வந்து இன்சுலினை செக்ரீட் பண்ணாது. இன்னொரு விஷயம், சாப்பிடும் பொழுது உட்காந்து டிவி பார்த்துட்டு அல்லது நம்மளுடைய எண்ணங்கள் வேற எங்கேயோ, இல்ல நான் ரொம்ப கவலையில இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், அந்த டைம்ல நான் உட்காந்து சாப்பிடுறேன் அப்படின்னாலும் என்னுடைய சாப்பிட்ட உணவுக்கு தேவையான இன்சுலின் நம்ம கணையம் செக்ரீட் பண்ணாது. அப்ப கணையம் அங்க கெட்டு போகல, நம்ம சாப்பிடுற உணவு சரியா இல்லாம இருக்கு. இந்த டைப் ஒன் டயபெட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பசி இருக்கும், சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, நல்லாவே சாப்பிடுவாங்க, ஒண்ணுக்கு அஞ்சு வேளை சாப்பிடுவாங்க, ஆனா உடம்பு ஏறாது. ஆனா இன்சுலின் போடுற அளவு மட்டும் ஏறிக்கிட்டே போகும். எனக்கு பசிக்குது, நல்லா சாப்பிடுறேன், நான் ஆல்ரெடி வந்து ஒரு பத்து யூனிட் தான் போட்டேன், இப்ப என்னன்னா எனக்கு பதினஞ்சு யூனிட் ஆக்கிட்டாங்க, இருபது யூனிட் போட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த இன்சுலின் போடுற அளவை தான் அதிகப்படுத்துவாங்க. அப்ப நம்ம நான் பசிக்குதுன்னு சாப்பிடுறோம், சாப்பிட்டாலுமே எனக்கு இன்சுலின் செக்ரீட் ஆகல, அது செக்ரீட் ஆகாம இல்லை, நீங்க சாப்பிடுற உணவு பசி இல்லாமல் அல்லது சரியா ஜீரணிக்கல. நல்லா பசிச்சு சாப்பிட்டாலும் உள்ளுறுப்பு அனைத்தும் வெப்பமா கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு தாகம் உணர்வே எடுத்துக்கிட்டு இருக்கு. அதனாலதான் நம்ம தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த டைப் ஒன் டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்குலாம். இன்னும் சொல்ல போனா நீங்க தாகம் எடுக்கும், நல்லாவே சாப்பிடுவீங்க, ஓவரா எரிஞ்சிட்டு இருந்தா நீங்க எவ்வளவு சோறு போட்டாலும் அந்த உள் உறுப்புகள் ஓவர் ஹீட்ல என்ன ஆகும்னா எரிச்சுக்கிட்டே இருக்கு, உடம்புல சத்தா மாறாம நம்ம மெலிஞ்சுக்கிட்டே போவோம். அப்ப இவங்க எல்லாம் என்ன மாதிரியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, அப்புறம் தாராளமா நல்லாவே சாப்பிடலாம். அப்ப நான் நல்லா சாப்பிடுறேன், சாப்பிட்ட உணவு நல்லா ஜீர்ணிச்சு, அதாவது பசி எடுத்து சாப்பிட்டேன் அப்படின்னா அந்த உணவு ஜீர்ணிச்சு நம்மளுடைய பீட்டா செல்ஸ்குள்ள போகும். நல்லா ஜீர்ணிச்சா மட்டும்தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கால்சியம் சேனல், பொட்டாசியம் சேனல்ல ஆக்டிவேட் ஆகி நம்மளுக்கு இன்சுலினே செக்ரீட் ஆகி அந்த இன்சுலினோட நம்ம உணவுச்சாறு இணையும் பொழுது அது நல்ல உயிர் சக்தியா மாறி எல்லா செல்ஸும் போகும்போது நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா, திடகாத்திரமா, எனர்ஜியா இருக்கும். ஆனா இது நடக்காத பொழுதுதான் நமக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடும். அது ஏன் அந்த இடத்துல இன்சுலின் செக்ரீட் ஆகலைன்னா சரியா சா- உணவு ஜீரணிக்கல. ஜீரணிக்கலைன்னா நம்ம உள் உறுப்பான கணையம் அப்படின்ற ஒரு சுரப்பி வந்து இன்சுலினை செக்ரீட் பண்ணாது. ஆனா நாம என்ன பண்றோம், செயற்கையா நீ கொடுக்கலன்னா என்னன்னு நம்மளே செயற்கையா கொடுக்க கொடுக்க சரியா ஜீரணிக்காத உணவுல நம்ம இன்சுலின் செயற்கை முறையில சேரும் பொழுது உள் உறுப்புகள் அந்த, அதாவது இந்த இன்சுலின் சேர்ந்த உணவு சாறு உயிர் சக்தி எடுத்து வேலை செய்யும் பொழுது உள் உறுப்புகள் எல்லாமே பலவீனம் அடைஞ்சிட்டே இருக்கு நாளடைவுல. நான் இன்சுலின் போட்டு பத்து வருஷமா போட்டுட்டு இருக்கேன், எனக்கு உள்ளுறுப்பு திடீர்னு பார்த்தா எனக்கு கண்ணு மங்கலாகி போச்சுன்னு சொல்லுவாங்க, கை கால்லாம் வீங்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, திடீர்னு எனக்கு வந்து ஹார்ட் பீட் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஹார்ட் பீட்டுக்கு ஹார்ட்டுக்குள்ள ஒரு ஸ்டென்ட் எல்லாம் வைப்பாங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா, கேட்டா இன்சுலின் நான் ரொம்ப வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால அதோட சைடு எஃபெக்ட். சைடு எஃபெக்ட் கிடையாது. சாப்பிட்ட உணவு நல்லா ஜீர்ணிச்சா மட்டும்தான் நம்ம உள்ளுறுப்பு கணையம் சுரப்பியை கொடுக்கும், அதாவது இன்சுலின் சுரப்பியை. ஆனா உணவு சரியா ஜீர்ணிக்காததுனால கொடுக்கல. ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த உறுப்பு வேலை செய்யலன்னு நினைச்சிட்டு செயற்கையா இன்சுலின் கொடுத்து உள்ளுறுப்பு எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்க, இப்ப எனக்கு டைப் ஒன் டயபிட்டிஸ் கண்டுபிடிச்சாச்சு, நான் எப்படி இயற்கை சார்ந்து மாறலாம் அப்படின்ற சின்ன டிப்ஸை ரொம்ப அற்புதமா சொல்லித்தரேன். இதை யார் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். குழந்தைங்களா இருக்காங்க, பெரியவங்களா இருக்காங்க, யார் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த டைப் ஒன் டயபிட்டிஸ் கை குழந்தைங்களாம் கூட வருதுன்னு சொல்றீங்களே, நாங்க வயிறு நம்ம சொல்லிட்டோம் ஆல்ரெடி, சுகர் அப்படின்னு சக்கரை நோய் அப்படின்னாவே வயிறு தொந்தரவு தான் டயபிட்டிஸ்ன்னு சொல்லிட்டீங்க. பெரியவங்க தான் என்னென்னமோ சாப்பிடுறோம், கை குழந்தை என்னங்க சாப்பிட போகுது, அந்த குழந்தைக்கு ஏன் வருது அப்படின்லாம் கேள்வி கேட்கலாம். குழந்தைகள் கை குழந்தைங்களுக்கு ரொம்ப ரேரா இருக்கு, பட் இருந்தாலுமே டைப் ஒன் டயபிட்டிஸ் கை குழந்தைங்களுக்கு இருக்கு. நிறைய கை குழந்தைங்களுக்கு வந்து ஈவன் இன்சுலினே போட்டுக்கிட்டு இருக்காங்க. நானே பார்த்திருக்கேன், கேள்வியும் பட்டிருக்கேன். அது நாலஞ்சு வயசுல நிறைய குழந்தைங்களுக்கு, நாலு வயசு ஏழு வயசு குழந்தைங்களுக்கு நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இந்த டைப் ஒன் டயபிட்டிஸ்க்கு இன்சுலின் செக்ரெட் ஊசி குத்திட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு பேருக்கு இதை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. மூணு வயசுல இருந்து அந்த குழந்தைக்கு, இப்ப அந்த குழந்தை வந்து பதினேழு வயசு, மூணு வயசுல இருந்து இன்னமும் அந்த குழந்தைக்கு இன்சுலின் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது சரி, நாங்க பெரியவங்க தாங்க இப்படி எல்லாம் தப்பு பண்றோம், சாப்பிடுறோம், என்னென்ன கண்டதா சாப்பிடுறோம். சின்ன குழந்தை மூணு வயசு குழந்தை ரெண்டு வயசு குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு அப்படிலாம் நம்ம கேள்வி கேட்கலாம். இதை மட்டும் கரெக்டா தெரிஞ்சுக்கோங்க. இதை நான் ஆல்ரெடி இதெல்லாம் போன வீடியோ தான் ஆரம்ப வீடியோலயே சொல்லியிருப்பேன். குழந்தைகள் ஏழு வயசு வரைக்கும் அந்த குழந்தைகள் நோய்வாய்ப்படுறாங்க அப்படின்னாவே அதற்கு முதல் காரணம் அந்த குழந்தையோட தாய் தந்தையின் உணவுச்சாறு சரியில்லை. அந்த பட்சத்துல மட்டும்தான் அந்த குழந்தைகளுக்கு ஏழு வயசு வரைக்கும் நோய் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில வீட்டுல எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு ஏழு எட்டு குழந்தைங்க இருக்கும். அதுல வந்து எல்லா குழந்தையும் நல்லா இருக்கும், ஒரு குழந்தை மட்டும் நோஞ்சானா இருக்கும், எப்படியோ ஒரு மாதிரி இருக்கும், யார்ட்டையும் பேசாது, உடம்பு அப்பப்ப சீக்காயிட்டு இருக்கும், படுத்தபடியா கிடக்கும், நமக்கே கொஞ்சம் பாவமா இருக்கும். அந்த அந்த வீட்டுல அந்த பாட்டியா இருக்கலாம், அந்த குழந்தையோட அம்மாவா இருக்கலாம். எல்லா குழந்தைங்களுக்கும் என்ன நல்ல உணவு, எந்த உணவு கொடுத்தாலுமே அந்த குழந்தை கூட ரொம்ப பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. யாராவது எடுத்துட்டு வந்து அந்த அந்த குழந்தை படுத்துருக்க குழந்தை கொடுத்தாலும் ஐயோ அந்த குழந்தைக்கு வேணாம், அது ஒத்துக்காது வேணாம்னு சொல்லி நல்ல உணவாவே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஏழு அல்லது எட்டு வயசுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை ரொம்ப நல்லாயிடும், ஆக்டிவா இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க இந்த நோய்ஞ்சா மாதிரி படுத்திருந்த குழந்தைய இது ரொம்ப நல்லா இருக்கே பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்னன்னா அந்த ஏழு வயசு வரைக்கும் நம்ம கொடுத்திருக்க உணவுச்சாறு தான் அடுத்து அந்த குழந்தை பதினாலு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மூல காரணமா இருக்கு. அப்ப அந்த பதினாலு வயசு வரைக்கும் நீங்க கொடுக்குற உணவு அது அடுத்த தன்மைக்கு மாறும் பொழுது, ஏன்னா சிறுநீரக பாலியல் சாறு இதெல்லாம் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், அது தன்னுடைய தன்மையை ஏழு அல்லது ஒரு எட்டு வருடங்களுக்கு ஒரு தடவை தன் தன்மையை மாத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். என்ன நார்மலா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், பெண்கள் வயசுக்கு வந்துட்டாவே நம்ம என்னென்ன கொடுப்போம்னா இந்த உளுத்தங்களி, எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாம் குடிக்க சொல்லுவோம். அப்ப எதனால குடிக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இதெல்லாம் இப்ப குடிச்சாதான் நம்ம வளர்ந்து, அதாவது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இடுப்பு எலும்பு ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னுவாங்க. அப்ப எத்தனை வயசு, ஒரு பதினஞ்சு வயசுல அந்த பொண்ணு வயசுக்கு வரா அப்படின்னா அவளுக்கு கல்யாணம் ஆகுறது இன்னொரு அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு. ஆனா எப்ப கொடுக்குறாங்க, நம்மளுக்கு அந்த வயசுக்கு வந்த உடனே முட்டை, எண்ணெய் சாப்பிடு, உளுத்தங்களி சாப்பிடு, உளுந்து சாப்பிடு நம்ம நிறைய கொடுக்குறாங்க. இதை இப்ப சாப்பிடுறது எப்பன்னா அது அடுத்த தன்மைக்கு அந்த பாலியல் சாறு மாறும்போது இந்த உணவு சாறு கொடுக்குறாங்க. அது அடுத்த தன்மை அந்த குழந்தை கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கும் போது அந்த இடுப்பெலும்பு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு எப்ப கொடுக்குறாங்க பாருங்க, அந்த வயதுக்கு வரும்போது கொடுக்குறாங்க. அப்ப அடுத்த தன்மைக்கு வரும்போது நம்ம இப்ப சாப்பிட்ட உணவு அந்த குழந்தைக்கு இடுப்பெலும்பு ஸ்ட்ராங் ஆகும்.
ஸோ ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து ஏழு வயசு வரைக்கும் யாருடைய உணவுச்சாறு அந்த குழந்தை இருக்கு அப்படின்னா தாய் தந்தையர் அவங்களுடைய உணவுச்சாறு இணைவுல தான் அந்த குழந்தைய பெருக்குது. ஒரு தாயும் தந்தையும் ஒரு கணவரும் மனைவியும் இணையும் பொழுது அவங்களுடைய பாலியல் சாறு உணவுச்சாறு இணைஞ்சுதான் அந்த கரு உருவாகி வெளியே வருது. அப்ப அந்த கருவானது ஏழு வயசு வரைக்கும் தாய் தந்தைகிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து, நீங்க தாய் தந்தையர் வந்து அந்த குழந்தைக்கு எந்த வித பணம்லாம் சேர்த்து வைக்கணும், நீங்க கொடுத்த சொத்து என்ன தெரியுமா? உணவுச்சாறு. எந்த குழந்தையெல்லாம் ஏழு வயசு வரைக்கும் ரொம்ப ஆரோக்கியமா ஆக்டிவா இருக்கு அப்படின்னா அந்த அம்மா அப்பா வந்து கொஞ்சம் நல்ல உணவுலாம் சாப்பிட்டுருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு சில குழந்தைகள் பிறக்கும் பொழுதே ஆட்டிசமா இருக்கு, அல்லது வந்து எனக்கு வந்து இந்த குழந்தைக்கு ஹார்ட்ல ஓட்டை இருக்கு, இல்ல இதே மாதிரி டயபெட்டிக்ஸ் இருக்கு, இல்ல அந்த குழந்தைக்கு வந்து கிட்னி டயாலிசிஸ் எல்லாம் கூட பண்றாங்க. சின்ன குழந்தைங்களாம் பாக்குறேன், நாலு வயசு குழந்தைங்களாம் டயாலிசிஸ் பண்றாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா தாய் தந்தையின் உணவு சரியில்லை. ஆனா நம்ம அதெல்லாம் விட்டுட்டு இப்ப எல்லாம் உணவு மாறி போச்சு, அதனால குழந்தைங்க பிறந்த குழந்தை கூட நோயோட இருக்கு, பாவம் அந்த குழந்தை அப்படின்னு சொல்லி கடவுள் திட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா இதற்கு முதல் காரணம் தாய் தந்தையின் உணவு சாறு. அதனாலதான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு மாசம் ரெண்டு மாசம் எல்லாமே இது கல்யாண பொண்ணு கல்யாண மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை பையன் நல்ல உணவு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம தான் இப்ப எல்லாம் காலம் மாறி போச்சுன்னு சொல்லி எல்லாமே என்ன சொல்றோம்னா ஒரு ஸ்ப்ரைட்டு அதை தான் குடிச்சு ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. கல்யாணம் ஆயிடுச்சா உடனே வந்து ஸ்ப்ரைட்டு, கூல்ட்ரிங்க்ஸ், அதாவது கார்பனேட்டட் ட்ரிங்க், பீஸா, பர்கர் இதை சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியா லைஃப் என்ஜாய் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க இரண்டு பேரால உ- உருவாகிற குழந்தை நோய்வாய்ப்படுது. ஸோ அதனாலதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த உணவுச்சாறு ரொம்ப முக்கியம். இப்ப ஏழு வயசு வரைக்கும் ஒரு குழந்தைக்கு டயபெட்டிக்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் தாய் தந்தை உணவுச்சாறு சரியில்லை. சரிங்க, எனக்கு வந்து இப்ப பத்து வயசுல என் குழந்தைக்கு வந்து சுகர் Type one diabetes வருதுன்னா அப்ப அந்த ஏழு வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு உணவு சரியில்லை. இதெல்லாமே நீங்க இப்ப நான் இப்ப சொல்ற விஷயங்களை டெக்னிக் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. எனக்கு அஞ்சு வயசுல என் குழந்தைக்கு டயபெட்டிக்ஸா இருக்கு, எனக்கு இருபது வயசுல டயபெட்டிக்ஸ், இல்ல முப்பத்தஞ்சு வயசுல எனக்கு வந்து Type one diabetes, நான் சொல்ற டெக்னிக்கை ஃபாலோ பண்ணும் பொழுது படிப்படியா நூறு சதவீதம் அதுல இருந்து வெளியேறலாம். ஆனா ஒரே நாள்ல மாற்ற முடியாது. கண்டிப்பா ஆறு மாசம் இது கூட பிரயாணம் பண்ணணும். ஏன்னா ஆறு மாசம் நான் ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னா, ஏன்னா நம்ம ஒன்ஸ் டயபெட்டிக்ஸ் அந்த Type one diabetes வந்து அது நிரந்தர தீர்வு இன்ன வரைக்கும் எங்கேயுமே கண்டுபிடிக்கல. உங்களுக்கே தெரியும், சொல்லியிருப்பாங்க இந்த இன்சுலினை நீங்க லைஃப் லாங் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி லைஃப் லாங் நம்ம இன்சுலின் போட்டுட்டு இருக்கோம் போட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆறு மாசம் தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த இன்சுலினே தூக்கி போட்டுலாம். ஆனா ரொம்ப வருஷமா போட்டுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நான் இன்னைக்கே தூக்கி போடுங்கன்னு சொல்ல மாட்டேன். மூணு மாசம் நூறு சதவீதம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே அந்த இன்சுலினை போடணும். அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இன்சுலின் அளவு, அந்த பவர் எவ்வளவு போடுறீங்களோ அந்த என்னுடைய குவான்டிட்டியை கம்மி பண்ணிக்கிட்டே இந்த ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய டெஸ்ட் எடுக்கும் பொழுது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும், சுகர் எல்லாமே நார்மலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தாராளமா வெளியேறலாம். ஆனா கம்பல்சரி இதை ஃபாலோ பண்ணணும். நான் ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டேன், நான் வாரத்திலேயே ரெண்டு நாள் தான் செய்வேன் இப்படின்னு சொன்னா முடியாது. ஏன்னா இன்சுலின் உங்களுக்கு எப்படி பிரிஸ்கிரைப் பண்ணிருப்பாங்கன்னா நேரம் தவறாம கரெக்டா போடணும்னு. ஆனா நம்ம பயிற்சி உணவு மட்டும் நம்ம அதை மட்டும் ஃபாலோ பண்ண மாட்டோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.